ஜனாதிபதியினால் முன்னெடுக்கப்படும் உரிமை 20 லட்சம் காணி உறுதி பத்திரங்களை வழங்கும் பணிகளுக்கு அமைவாக முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளுக்கு பொதுமக்கள் தமது ஆவணங்களை வழங்கி உறுதிகளை பெற்றுக் கொள்ளுமாறு மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜே முரளிதரன் வேண்டுகோள் விடுத்தார். ஜனாதிபதியினால் முன்னெடுக்கப்படும் 20 லட்சம் காணி உறுதிப்பத்திரங்களை வழங்கும் உரிமைய திட்டத்தினை விரைவில் நடைமுறைப்படுத்துவது குறித்தும் ஆராயும் விசேட கூட்டம் இன்று சனிக்கிழமை மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழுவின் இணைத் தலைவர்களான ராஜாங்க அமைச்சர்களுமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் வியாழேந்திரன் தலைமையில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜே முரளிதரன் ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட செயலக காணிக்கான மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி என் முகுந்தன், காணி பிரிவுக்கான பணிப்பாளர் திருமதி கே ஈஸ்வரன் மற்றும் பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள், திட்டமிடல் பணிப்பாளர்கள், நில அளவை திணைக்கள அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது ஜனாதிபதியினால் முன்னெடுக்கப்படும் 20 லட்சம் காணி உறுதி பத்திரங்களை வழங்கும் உரிமைய திட்டத்தின் தற்போதைய நிலைமைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. இந்த திட்டத்தின் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுமார் 27,595 உறுதிகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் அதற்காக முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. குறிப்பாக இந்த திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்காக அதிகாரிகள் மட்டத்தில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆராயப்பட்டதுடன் அவற்றினை தீர்த்து வைப்பதற்கான நடவடிக்கைகள், தீர்ப்பதற்கான வழிகள் குறித்தும் ஆராயப்பட்டது. இந்த திட்டத்தினை விரைவில் நினைவு செய்து மக்களுக்காக உறுதிகளை வழங்க நடவடிக்கைகள் எடுக்குமாறு இங்கு அதிகாரிகளுக்கு பணிப்புரைகள் விடுக்கப்பட்டன.
தலைவருக்கும் அதே போன்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களுக்கும் இந்த உரிமை தொடர்பான விளக்கங்களை வழங்கி அதனூடாக இந்த செயற்திட்டத்தை விரைவுபடுத்துறதுக்குரிய வழிமுறைகளை கண்டறியுமாறு நமக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கு அமைவாக நாங்கள் ஒரு சின்ன பிரசன்டேஷன் ஒன்று தயாரிச்சிருக்கிறோம். அந்த ரீதியில் 20 லட்சம் காணிகள் அளிப்புகளை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அந்த 20 லட்சம் அளிப்புகள் என்பது எவ்வாறு இந்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டதுன்னு சொன்னால் 1935ஆம் ஆண்டின் 19ஆம் இலக்க காணி அபிவிருத்தி கட்டளை சட்டத்திற்கு கீழே வழங்கப்பட்டிருக்கிற அளிப்பு பத்திரங்கள் மற்ற அனுமதி பத்திரங்களோட எண்ணிக்கை தான் அந்த 20 லட்சம் என்றதை குறிப்பிடுது. திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு 5 கட்டமாக நாங்கள் இதை தயாரிச்சிருக்கிறோம். அதாவது முதலாவது கட்டத்தில் வந்து ஏற்கனவே அளக்கப்பட்டு செய்கின்ற அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்ற காணிகள், அதே போன்று எந்தவித பிணக்குகளுமின்றி ஆட்சி செய்கின்ற அளிப்பு பத்திரங்கள் அல்லது அனுமதி பத்திரங்கள் பிணக்குகளோடு இருக்குமென்னா உரிமை குழுமம் என்று ஒன்று குழுவும் காணி மாகாண காணி ஆணையாளர் அலுவலகத்திலிருந்து உருவாக்கப்படும். இந்த பிரச்சனைகளை தீர்த்த பின்னர் அறிவு பத்திரங்களும் அனுமதி பத்திரங்களும் வழங்கப்பட்டிருக்கிற சாக்கு மாவட்டத்தில் 577 பூரண அனுமதிகள் வழங்கப்பட்டது. 577.
ஒரு கம்மியா.
இதுதான் ஒரு நீங்க பெர்மிட்டும் கிராண்ட்.
அது 577.
27,000 27,356.
இல்ல.
அவ்வளோ கொடுப்போம் நாங்கள்.
கட்டத்தில் வந்து ஏற்கனவே அனுமதி பத்திரம் வழங்கப்பட்ட அழைப்பு பத்திரங்கள் பெறுவதற்காக அனுப்பப்பட்டிருந்தது. அந்த 577 ஒரு சில அழைப்பு தயாரிக்கப்பட்டு எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த 577 19 4ஆம் பிரிவுக்கு கீழே வழங்கப்பட்டிருக்கிற அழைப்பு பத்திரங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அழைப்புதாரர்கள் அவங்க தங்களோட சுய விருப்பத்தோட எந்தவித பிணக்குகளும் இன்றி ஆட்சி செய்கிற காணியாக இருந்தால்
இன்னும் கொடுக்கல.
ஏற்கனவே வழங்கப்பட்ட
Number of LDO permit and deed issue.
இல்லை, அதில் என்ன குழப்பம் இப்போ?
24ல தொடங்கி குறிப்பிட்ட காலத்துக்கு
வந்த விஷயங்கள் தான் இந்த டீட்டெயில் ஒத்துக்கொண்டீங்க. உதாரணமாக இப்போ சுனாமி அடித்து 20 வருஷம் ஓகே கனவாண்டியே.
அனுமதி
இல்லை இல்லை இல்லை, நான் அதை சொல்ல வரல. அதாவது
எங்களுக்கு அலோகேஷன் வந்திருக்கு மேடம்.
எவ்வளவு வந்து?
ஒரு கம்ப்யூட்டருக்கு ஒரு ஸ்கேனர்.
வாங்கி கொடுங்க.
பிள்ளைக்கு நாம கட்டுப்படக்கூடாது. நீங்கள் நோத்தனை படிச்சீங்க, ஜட்ஜிட்ட சொல்லலாம், இதானே என் பிரச்சனைடா, நம்மளோட மனசுக்கு அப்படியே சொல்லலாம். சொன்னால் அவர் ரியலைஸ் பண்ணுவார், என்னடா கேசுக்கிறா உன்னோட வேலையை பார்ப்பார். அது செய்ய தெரியாத ஒரு அதிகாரியா கர்நாடகா. வணக்கம் ஊடகவியலாளருக்கு. இன்று நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உரிமையை காணி பகிர்ந்தளிப்பு சம்பந்தமாக மாவட்டத்தின் அரசாங்க பிரதிநிதிகள் அடிப்படையிலே வேலை திட்டங்களை எப்படி இடம்பெறுகிறது, அதில் உள்ள சவால்கள் சம்பந்தமாக பேசினோம். அதில் உங்களுக்கு தெரியும், 20 லட்சம் காணி துண்டுகளை மிக விரைவாக வழங்க வேண்டும் என்ற வேலை திட்டத்தை ஜனாதிபதி ஆரம்பித்திருக்கிறார். அதற்கு உதவி செய்யும் முகமாக நாங்களும் ஆரம்பித்திருக்கிறோம். நிச்சயமாக மண்டல மாவட்டத்திலே 27,000க்கு அதிகமான காணிகள் பகிர்ந்தளிக்க வேண்டி இருக்கிறது. அந்த அடிப்படையில் வேலை திட்டங்களை விரைவுபடுத்துவதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். சில வேலைகள் முடிவுறும் தருவாயிலும் சில 500க்கு அதிகமான காணி பகிர்ந்தளிப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. நாங்கள் நம்புகிறோம், இதிலே உள்ள குறைபாடுகளை விரைவாக நிவர்த்தி செய்து கொண்டு அனைவருக்கும் உரிமையை வேலை திட்டத்தினூடாக முடியுமான வரைக்கும் விரைவாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே காணி கையெழுப்புகளை செய்வதற்கும், அதிலே நிர்வாக ரீதியாக மக்கள் காணி உறுதி பத்திரங்களை வழங்குவதிலே அச்சப்படுகிறார்கள் என்கிற ஒரு விடயத்தை அதிகாரிகள் சொல்லியிருந்தார்கள். அதை விளம்பரப்படுத்துவதற்கு ஊடகவியலாளர்களுடைய உதவிகளை நாங்கள் கோரியிருக்கிறோம். இந்த திட்டம், ஒருமைய திட்டம், ஜனாதிபதியால் முன்மொழியப்பட்ட திட்டத்தை வெற்றியடைச் செய்வதற்கு மக்கள் மத்தியிலே இந்த தகவலை கொண்டு சேர்ப்பதற்கு நீங்களும் உதவிகளை செய்ய வேண்டும் என உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய பூரண உரித்தளித்தல் திட்டத்தில் 25 லட்சம் 20 லட்சம் பேர்களுக்கு பூரண உரித்து அளிக்கிறதுக்கு திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே 27,595 அளிப்புகள் இதுவரை வழங்கப்பட்டுள்ளன. அவற்றை நாங்கள் பூரண உரித்தாக மாற்றி மக்களுக்கு வழங்க வேண்டும். ஆனால் இதுவரையிலே 577 உரித்துகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளன.
அது மட்டுமன்றி 340 உரித்துகள் வந்து நில அளவையாளர் திணைக்களத்துக்கு ஓ டயக்ராம் எடுப்பதற்காக வழங்கப்பட்டுள்ளது. இந்த உரித்து வழங்கும் திட்டத்தில் ஏன் இவ்வளவு மந்தமான நிலை காணப்படுகிறது என்று சொன்னால், மக்கள் வந்து அவர்கள் வந்து தாங்களாக விரும்பி அந்த அளிப்புகளை கையளிக்க வேண்டும் பிரதேச செயலங்களில். ஆனால் மக்கள் வந்து அதை அழிப்பதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். சில வேளை உள்ளதும் போயிருமோ என்ற ஒரு பயம் அவர்களுக்கு இருக்கின்றது. எனவே மக்கள் முன் வந்து இந்த அளிப்புகளை கையளிக்க வேண்டும். அப்பொழுது அவர்களுக்கு உரித்து வழங்கப்படும். அந்த உரித்து அவர்கள் திருப்பி பிரதேச செயலகத்துக்கு வந்து எந்த செயல்பாடும் செய்ய தேவையில்லை. வேறு தங்களுடைய பிள்ளைகளுக்கு வழங்குவதற்கோ வேறு யாருக்கும் வழங்குவதற்கோ அவர்களாகவே அதை பிறகு செய்து கொள்ளக்கூடியதாக ஒரு இலகுவான வழிமுறை தோன்றும். அவர்கள் உறுத்துகளை பெற்றார். எனவே மக்களுக்கு நாங்கள் இதை குறித்து நாங்கள் அறிவுறுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த அளிப்புகளை பெற்று 27,595 பேரும் அளிப்புகளை பிரதேச செயலகங்களிலே கொண்டு வந்து கையளித்து அவற்றை உரித்தாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக்கொண்டால் நாங்கள் வெற்றிகரமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிமேதோ ஜனாதிபதி அவருடைய திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
இந்த அழிப்புண்டா என்னென்ன மேடம்? அதை கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா இல்லை.
அழிப்பு என்று சொன்னால் அது ஏற்கனவே இந்த நாங்கள் சொல்கிற சொர்ணபூமி கிராண்ட் அந்த மாதிரி இருக்கிற அந்த கிராண்டை தான் அழிப்புன்னு சொல்கிறது. பொதுமக்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அழிப்பை வந்து அவங்க தங்களோட ரத்த ரோக்கு மட்டும்தான் கொடுக்கலாம், வேறு யாருக்கும் மாற்றி வழங்க முடியாது. என்ன செய்யறதுனாலும் அவங்க பிரதேசத்துக்கு வந்து அவங்களுடைய அனுமதியை பெற்று தான் அந்த அழிப்பு தொடர்பான என்ன விடயங்களையும் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த அழிப்பு வந்து உரித்தாக மாறிவிட்டதுன்னு சொன்னால் அவங்க வளமையாக ஒரு லோயரை பிடிச்சி பிள்ளைகளுக்கு மாற்றலாம், அப்படி இலகுவான முறையில் என்ன விற்கலாம் வாங்கலாம் ஏதாவது செய்யக்கூடிய நிலைமைக்கு அந்த உரித்து பெற்றுட்டாங்கன்னு சொன்னால் அவங்களோட ஆவணம் புதிய ஆவணம் வழங்கப்படும். அவங்களுக்கு முழுவதும் அழிப்பு வழங்கப்பட்டபடி இருக்குது. அந்த கணக்கு தான் அந்த 20 லட்சம் என்ற கணக்கு. அதில் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு 27,575 அழிப்பு தான் இருக்குது. அதில் நாங்கள் 577 வழங்கி விட்டோம். கடந்த முறை தம்புள்ளையில் வைத்து வழங்கியது. அது மிச்சம் ப்ரோக்ரஸில் இருக்குது. இப்போ டிஎஸ்மார் கேட்குறது தங்களுக்கு ஸ்டாஃப் வேணும், அந்த லேண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் தட்டுப்பாடாக இருக்குது. அப்போ அதை கேட்குறாங்க அவங்க. மற்றது அவங்களுடைய உபகரணங்கள் கேட்டால் அதுக்கான நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. கணனி மற்றும் ஸ்கேனருக்கு வழங்கப்பட்டிருக்குது. எனவே தொடர்ந்து அவர்கள் அந்த செயற்பாட்டில் இருக்கிறாங்க.
இந்த திட்டங்கள் எவ்வளோ காலத்துக்குள்ள பூர்த்தி செய்யணுமென்று உங்களுக்கு பணி?
அப்படி எங்களுக்கு அந்த டெட்லைன் கொடுப்படை இல்லை. ஆனால் வெகு விரைவில் நாங்கள் செய்து கொடுக்க வேணும்.
சரி.